இந்தியாவின் டாப் டென் மகிழ்ச்சியான மாநிலங்கள். அதாவது இந்தியாவில் பல்வேறு பலதரப்பட்ட மாநிலங்கள் இருக்கு. இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல டாப் டென் மகிழ்ச்சியான மாநிலங்கள் லிஸ்ட்டை பத்தின அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த இந்தியாவிலே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பத்து மாநிலங்களை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோ போகலாம். இந்தியாவின் டாப் டென் மகிழ்ச்சியான பத்து மாநிலங்கள் எந்த மாநிலங்கள் அப்படின்ற தகவலை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். இந்தியாவின் ஹாப்பி பிளஸ் கன்சல்டிங் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஆய்வு மேற்கொள்றாங்க. அந்த ஆய்வுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய சுதந்திரம், மக்கள் எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்காங்க, மக்களுடைய வருமானம் எந்த அளவுக்கு இருக்கு, மக்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு இருக்கு, மக்கள் வந்து அந்த பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு செழிப்பா இருக்காங்க அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கையின் மூலியமாக அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மகிழ்ச்சி தன்மையை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத ஆய்வறிக்கை ஒவ்வொரு வருடமும் அவங்க வெளியிட்டு இருக்காங்க. டாப் டென் லிஸ்ட் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம தென் மாவட்டங்கள்ல ஒரே ஒரு மாநிலம் மட்டும்தான் டாப் டென் லிஸ்ட்ல இருக்கு. மற்ற எல்லா மாவட்டங்களும் வட மாவட்டங்களா பார்க்கப்படுகின்றது. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இனம், கலாச்சாரம் ஆஹ் இதெல்லாத்தையுமே கொண்ட மாநிலமா இருக்கு. இது மட்டும் இல்லாம மக்களுடைய பொருளாதாரம், சமூக நிலை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலநிலை, உள்கட்டமைப்பு, இது மாதிரி பல்வேறு காரணிகள் வந்து வேறுபடும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்ற போல வேறுபடும். ஸோ இந்த சூழ்நிலைக்கும் மத்தியில ஆஹ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஆஹ் சமுதாயத்தை கொண்ட மக்கள் இருந்தாலும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற போல அவங்க வெற்றிகரமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. நாட்டிலே மகிழ்ச்சியான மாநிலங்கள் லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய மாநிலம் இமாச்சல பிரதேசம். ஸோ இமாச்சல பிரதேசம் தான் இந்த நாட்டிலே நாம வாழக்கூடிய இந்தியாவிலே மகிழ்ச்சியான மக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலமா முதலாவது இடத்துல இருக்காங்க. இமாச்சல பிரதேசத்தை தொடர்ந்து இரண்டாவது இருக்கக்கூடிய மாநிலம் ரெண்டாவது இருக்கக்கூடிய மாநிலம் மிசோரம். மிசோரம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்றதா இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியான கல்வி அறிவு கொண்ட மக்களாகவும் இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும். இதனாலதான் மகிழ்ச்சியான மாநில லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல மிசோரம் இருக்கு. இந்தியாவின் மகிழ்ச்சியான மாநில லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல மாநிலம் அந்தமான் நிக்கோபார் ஐஸ்லாண்ட். ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்ற விஷயத்துல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இருக்கக்கூடிய மக்கள் தொகை நாலு லட்சத்து முப்பதாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுல இருக்காங்க. ஸோ இவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனாலதான் அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து நான்காவது இடத்துல கூடிய மாநிலம் இந்தியாவின் மாநிலம் எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப். ஸோ பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா மூணு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்காங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. பஞ்சாபை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் குஜராத். குஜராத் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க மக்கள் தொகையா பார்க்கப்படுறாங்க.
இதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகளை தான் வந்து வேலை செய்யறாங்க. இது நிமித்தமாக அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி அளவுக்கு அதிகமா இருக்கு, வருமானம் அளவுக்கு அதிகமா இருக்குன்ற விஷயம் பார்க்கப்படுது. இதனாலதான் பஞ்சு குஜராத் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியான மக்களா இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்தியாவின் மகிழ்ச்சியான மாநில லிஸ்ட்ல ஆறாவது எத்தக்கூடிய மாநிலம் சிக்கிம். ஏழு லட்சத்து முப்பதாயிரம் பேர் தான் அங்க வசிக்கிறாங்க. இந்த ஏழு லட்சத்து முப்பதாயிரம் பேர் உண்மையாவே மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு விஷயமா சொல்லுது ஆஹ் இந்த ஆய்வறிக்கை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னு கேட்டா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரமும் அங்க இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை அனைத்து வசதிகளும் சிறப்பா இருக்கு. இதனாலதான் அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ஆஹ் செல்வ செழிப்பா இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சிக்கிம்ல இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் மகிழ்ச்சியான மக்களாக திகழ்கின்றார்கள். இந்தியாவின் ஏழாவது மகிழ்ச்சியான மாநிலம் எந்த மாநிலம்? நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலமான புதுச்சேரி, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ புதுச்சேரி இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை எவ்வளோங்கன்னா பதினஞ்சு லட்சத்து எழுபதாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில இருக்காங்க. இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்றதா இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. சொல்ல வேண்டியதில்லை, நமக்கே நல்லா தெரியும். நம்மளே கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா பாண்டிச்சேரிக்கு தான் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து எல்லாரும் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாநிலம் பாண்டிச்சேரி மாநிலம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் உண்மையான மகிழ்ச்சியா இருக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பாண்டிச்சேரியை தொடர்ந்து எட்டாவது இருக்கக்கூடிய இந்திய மாநிலம் மகிழ்ச்சியான மாநிலம் எந்த மாநிலம் கேட்டால் அருணாச்சல பிரதேஷ். அருணாச்சல பிரதேசத்துல பாத்தீங்கன்னா பதினாறு லட்சத்து அறுபதாயிரம் பேர் தான் மக்கள் தொகை வந்து இருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்துல அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உண்மையாவே ரொம்ப குளிர் பிரதேசமா இருக்கிறதுனால உண்மையாவே உண்மையா சூப்பரா இருக்கும் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ செல்ல செழிப்பான ஒரு மாநிலமா இந்த மாநிலம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரமும் அவங்களோட அடிப்படை தேவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்படுறதா பார்க்கும்போது அதனால தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்றாங்க, அந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்றாங்க அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இந்தியாவின் மகிழ்ச்சியான மாநிலங்கள் லிஸ்ட்ல ஒன்பதாவது எத்தக்கூடிய மாநிலம் கேரளா. கேரளா வந்து பாத்தீங்கன்னா மூணு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்து எழுபதாயிரம் பேர் மக்கள் வந்து வசிக்கக்கூடிய மாநிலமா பார்க்கப்படுது. கேரளா உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு சுற்றுலாவுக்கு ஒரு மிகுந்த சிறந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆஹ் நீர் ஓடைகள் வந்து அதிகப்படியா இருக்கும். அதனால நீர் மூலியமா தான் அதிகம் டிராவல் பண்ணுவாங்க. உண்மையாவே சுற்றுலாவுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு இடம், சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு இடம், செல்வ செழிப்பான இடம், கடவுளின் தேசம் அப்படின்னு வந்து செல்லமா கேரளா அழைப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கேரளா மகிழ்ச்சியான மக்களை கொண்ட ஆஹ் மாநிலமா பார்க்கப்படுது. நம்ம இந்தியாவில ஒன்பதாவது இடத்தை அவங்க பிடிக்கிறாங்க. இறுதியா நம்முடைய இந்திய மாநிலங்கள்ல மகிழ்ச்சியான மாநிலங்கள் லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல மாநிலம் மேகாலயா. இவங்களுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சத்து அறுபதாயிரம் பேர் கொண்ட மேகாலயால வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இங்க இருக்கக்கூடிய அந்த மொத்த மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியான மக்களா இருக்காங்க அப்படின்ற விஷயமா இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ இந்த டாப் டென் லிஸ்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் வட மாநிலங்கள் தான் பார்க்கப்படுது. தென் மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாண்டிச்சேரியும் கேரளாவும் தான் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா பார்க்கப்படுகின்றது.
ஸோ கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது என்ன எல்லா மாநிலத்தையும் சொல்லிட்டேன், டாப் டென்ல வந்து நம்ம தமிழ்நாடு இல்லையா, தமிழ்நாடு எந்த மா எந்த எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டை சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையின் பிரகாரம் இருபத்தி ஒன்பதாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. மக்கள் மகிழ்ச்சியா வாழக்கூடிய மாநிலங்கள் லிஸ்ட்ல தமிழ்நாடு இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்க வந்து இருக்கக்கூடிய ஆஹ் பொருளாதாரம் மற்ற விஷயம் எல்லாமே சரியா இருந்தாலும் மக்களுடைய ஆஹ் ஆஹ் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ரொம்ப ஆபத்தானதாகவும் இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் மக்கள் வந்து மகிழ்ச்சியற்ற மக்களா நம்ம தமிழ்நாட்டுல அதிகப்படியான மக்கள் இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் தமிழ்நாடு இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ இந்திய மாநிலத்துல டாப் டென் லிஸ்ட் எந்த மாநிலம் வந்து மகிழ்ச்சியான மாநிலமா இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குமானா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்றேங்க. அதே போல உங்களுக்கு பிடிச்ச மாநிலம் எந்த மாநிலம் மகிழ்ச்சியான மாநிலம் அப்படின்ற தகவலை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே போல நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான அதிசயமான தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.